பார்லமெண்ட் சொன்னா பிள்ளைனா என்னண்டா நாங்க இந்த இதுல இப்படி இதை இப்படி தான் பார்க்கணும். அப்போ முதலாம் குடியரசு அரசியலமைப்பில் இருக்கிறது தேசிய அரசு பேரவை. அது தேசிய அரசு பேரவை என்ற பேரை செல்றா தான் செல்லணும். மிச்சப்படி சட்டத்துறை பொதுவா செல்றா செல்லும். ஆனா நாங்க எழுதுற நேரத்துல பார்லமன்றம் எழுதினோம்னா அது விடப்பிள்ளை ஆயிடும். சட்டத்துறைன்னு சொல்லி எங்களுக்கு அந்த தேசிய அரசு பேரவை என்ற பேர் வராட்டி சட்டத்துறை என்ற பேரை எழுதிட்டு நாங்க பொதுவா எழுதிட்டு போனா சரி, அப்படி செஞ்சுக்கிட்டா சரி. அதுல பொதுவா இந்த நிறைவேற்று அதிகாரத்தை கொண்ட ஜனாதிபதி அரசாங்க முறைமை, பாராளுமன்ற அரசாங்க முறைமை அல்லது கேபினட் அரசாங்க முறை என்று இரண்டு வகையில பிரிப்பாங்க. இப்ப அதை எடுத்துக்கிட்டா அதுல மிக முக்கியமான பாராளுமன்ற அரசாங்க முறை எடுத்தா உண்மை நிர்வாகம், நாம நிர்வாகம் அப்படின்ற இரண்டு வகை இருக்கு. இப்போ உண்மை நிர்வாகம் வந்து எப்போதுமே அரசாங்கத்துல தலைவரா இருப்பாங்க. உண்மை நிர்வாகம் தான் அரசாங்கத்தை நிர்வகிக்கும், அதுல தலைமையெல்லாம் இதுலதான் இருக்கு. இப்ப உண்மை நிர்வாகம் தான் அரசாங்கத்துல தலைவரா இருக்கு. நாம நிர்வாகம், பெயரளவு நிர்வாகம் கேபினட் அரசாங்க முறையில அரசுற தலைவரா இருப்பார். சரியா? அதுல உண்மை நிர்வாகம் பிரதமர் அறிப்பார். பிரதமர் வந்து அரசாங்கத்துல தலைவர் அறிப்பார். அதே மாதிரி அவருக்கு கீழே தான் அமைச்சரவையெல்லாம் இருக்கு. நாம நிர்வாகம் பெயரளவு நிர்வாகம் வந்து அரசின் தலைவரா இருக்கு. ஜனாதிபதி அரசாங்க முறை எடுத்துக்கிட்டா ஜனாதிபதி தான் அரசுற தலைவராக இருப்பார். அதே மாதிரி அரசாங்கத்தில தலைவராக இருப்பார். அமைச்சுக்களையும் அவர் தான், அவரோட கை கீழே தான் அமைச்சுக்களும் காணப்படும். ஆனா ஜனாதிபதி அரசாங்க முறையில பிரதமர் இருப்பாரு. ஆனா ஜனாதிபதி அதிகாரத்துக்கு கீழே தான் பிரதமர் இருப்பார். இந்த விஷயம் சரியா விளங்கிட்டா? இப்ப இதுல இருந்து நாங்க பாக்குற நேரத்துல 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புல அமைச்சரவையும் பிரதமரும் செல்ற விஷயங்கள் ஒரு அத்தியாயத்துக்கு கீழே வருது. நாங்க பாக்குற நேரத்துல ஜனாதிபதி ஒருவர் இருந்தாலும் கூட இந்த அரசியலமைப்புல முக்கியமான ஒரு அரசியல் தலைவரா, முப்படைகள தலைவரா ஜனாதிபதி இருந்தாலும் பிரதானமான ஒரு நிறைவேற்று அதிகாரியா காணப்பட்ட யாருன்னு பிரதமர். இவர் தான் பிரதமர் தான் பிரதானமான ஒரு நிறைவேற்று அதிகாரியா காணப்படுவார். இதுக்கு பின்னால பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, பிரதமர் எப்படி தெரிவு செய்யப்படுறது, யாரு தெரிவு செய்யறது? பிரதமர் வந்து தேசிய அரசு பேரவையில இடம்பெற அந்த பொது தேர்தல்ல அதிகூடிய ஆசனங்களை பெறுவார் நிரூபிக்கக்கூடிய ஒருத்தரை ஜனாதிபதியால பிரதமர் நியமிக்கப்படுவார் இந்த அரசியலமைப்புல.
தேசிய அரசு பேரவைக்கு தகுதி படைத்த யாரை நியமிக்கலாம். ஆனா தேசிய அரசு பேரவையில அங்கம் வகிக்காத ஒரு ஆளையும் இந்த அரசியலமைப்புல நியமிக்கலும். எப்படி சொன்னா அவர் தண்ட பதவியை 6 மாதத்துக்குள்ள தேசிய அரசு பேரவையின் உறுப்பினரா மாறும். தேசிய அரசு பேரவையில இல்லாத ஒரு ஆளை நியமிக்கலும். அப்படி நியமிக்கப்பட்டா அவர் 6 மாத காலத்துக்குள்ள அவருடைய தேசிய அரசு பேரவைக்கு அவருடைய பதவியை பெற்றுக்கொள்ளணும். இப்படியான சந்தர்ப்பங்கள்ல இவரை இந்த பதவிக்கு பொறுப்பானதா பிரதமராக நியமிக்கப்படுவார். அதே மாதிரி இவர் வந்து தேசிய அரசு பேரவைக்கு முன்னாலதான் என்ன செய்வார்னு சொன்னா சத்திய பிரமாணம் செய்து கொள்வார். தேசிய அரசு பேரவைக்கு முன்னால தன்னுடைய பதவி பிரமாணத்தை, தன்னோட பதவியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஆளா காணப்படுவார். இதுக்கு பின்னால என்ன செய்வார்னு சொன்னா, இதுக்கு பின்னாலதான் அவருடைய பணிகளை இவர் ஆரம்பிப்பார். அதுல மிக முக்கியமான பணிகள் என்னன்னு சொன்னா அமைச்சுக்களை நியமிக்கிறது, அதுக்கு அமைச்சுக்களோட சம்பந்தப்பட்ட திணைக்களங்களை, அமைச்சுக்கான செயலாளர்களை, இப்படி அதுல அமைச்சுக்களோட சம்பந்தப்பட்ட முக்கியமான விஷயங்களை செய்கின்ற வேலைகளை, அமைச்சுக்களுடைய மசோதாக்களை தீர்மானிக்கிற, அதுல எண்ணிக்கைகளை தீர்மானிக்கிற, எத்தனை அமைச்சுக்களை நாங்க வச்சுக்கணும்ன்ற விஷயங்களை தீர்மானிக்கிற வேலையெல்லாம் யாரு செய்யறோம்னு சொன்னா இந்த பிரதமர் தான் செய்வார். அதுல மிக முக்கியமா அமைச்சுக்களோட சம்பந்தப்பட்டதுல அமைச்சுக்கள எண்ணிக்கையை தீர்மானிக்கிற ஒரு வேலையை செய்வார். அதே மாதிரி அமைச்சர்களை மாற்றுறது, அமைச்சுக்களை கொடுத்து போட்டு அவங்களுடைய அமைச்சு பொறுப்புகளை அவங்க கிளியர் இல்லாட்டி அவங்களோட அமைச்சு பொறுப்புகளை மாத்துறது. அப்படி அவருக்கு விருப்பம் சொன்னா அந்த அமைச்சு பொறுப்புகளை பறிச்செடுக்கிறதுக்குரிய அதிகாரமும் இந்த அரசியல் அமைப்புல காணப்பட்டுச்சு. ஏன்னு சொன்னா இவர் தான் அங்க பிரதானமான நிறைவேற்று அதிகாரியா காணப்படுவார். அதே மாதிரி அமைச்சுக்களுக்கான திணைக்களங்களை மாத்துறதுக்கான அதிகாரம் இருந்துச்சு. அமைச்சுக்களுக்கான திணைக்களங்களை மாத்துற அதிகாரம் காணப்பட்டுச்சு. அதே மாதிரி பிரதி அமைச்சர்களை நியமிக்கிற அதிகாரம் இவருக்கு தான், அமைச்சுக்களை நியமிக்கிற அதிகாரம் இவருக்கு தான் காணப்பட்டுச்சு. அதே மாதிரி தேவை ஏற்படுகின்ற போது தண்ட கைவசத்துல தனக்கு விருப்பமான போது அந்த அமைச்சு பதவிகளை தான் வைத்திருக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை பிரதமர் இந்த அரசியலமைப்புல காணப்பட்டார். அதே மாதிரி அமைச்சரவைக்கு தலைமை பொறுப்பு வகிக்கிறாரும் இவர். என்ன சொன்னா அமைச்சரவையில தலைவராக காணப்படுறார் இவர், பிரதானமான நிறைவேற்று அதிகாரி, அமைச்சுக்கள் தலைவராகவும் காணப்படுவார். அதே மாதிரி அமைச்சரவையில் இடம்பெற அந்த கூட்டங்கள், அமைச்சர்மாருக்கு மத்தியில் இடம்பெற அந்த கூட்டங்களுக்கு அவர் தான் தலைமை தாங்குவார். அதே மாதிரி மந்திரி சபைக்குன்னு சொல்லி அந்த கொள்கை வகுப்பு இருக்குமே, சட்டங்களை நிறைவேற்ற கொள்கை வகுப்பு செயற்பாட்டை செய்யற ஒரு பிரதான நபராகவும் இந்த பிரதமர் தான் காணப்படுவார்.
அதே மாதிரி மந்திரி சபைக்கு கூட்டு பொறுப்போட செயற்படுத்துற வழியையும் கூட்டு பொறுப்புக்கு தலைமை தாங்குற ஒரு ஆளாகவும், தேசிய அரசு பேரவைக்கு அமைச்சரவை கூட்டு பொறுப்பு செல்லணும், அந்த கூட்டு பொறுப்புக்கு தலைமை தாங்குற ஒரு ஆளாகவும் பிரதமர் தான் காணப்படுவார். இது வந்து இவர் அமைச்சுக்களோட சம்பந்தப்பட்ட இவருடைய அந்த பொறுப்புகளா காணப்படுது. இதுக்கு மேலதிகமா என்ன செய்யுதுன்னு சொன்னா அவருக்கு சட்டத்துறை, நிறைவேற்றுத்துறை, நீதித்துறை என்ற முத்துறைகளிலே இவருக்கு அதிகாரங்கள் காணப்படுது. சட்டத்துறையை பொறுத்தவரையில நாங்க பார்த்தோமே, சட்டத்துறையில ஜனாதிபதிக்கு சட்டத்துறை அதிகாரம், நிறைவேற்றுத்துறை அதிகாரம், நீதித்துறை அதிகாரம். அந்த ஜனாதிபதி இவர் ஆலோசனையின் பேர்ல செய்வார்னு சொல்லி அதுல மிக முக்கியமான நிறைவேற்று அதிகாரியா காணப்படுற ஆள் யாருன்னு சொன்னா பிரதமர். இந்த பிரதமர் தான் சட்டத்துறையில செய்ய வேண்டிய பணிகளை ஜனாதிபதி கிட்ட ஆலோசனை செல்வார். ஜனாதிபதி அதை செய்யற வேலை மட்டும்தான் அவருடைய பேரளவிலான இது. ஆனா பிரதானமான நிறைவேற்று அதிகாரி சட்டத்துறையில, நிறைவேற்றுத்துறையில, நீதித்துறையில யார் இருப்பாருன்னு சொன்னா பிரதமர் தான் காணப்படுவார். சட்டத்துறை அதிகாரங்களை பொறுத்தவரையில தேசிய அரசு பேரவையை கூட்டுறது, கலைக்கிறது, ஒத்தி வைக்கிறது, அதை திரும்ப எப்ப கூட்டணும், எப்போ முதலாவது கூட்டத்தொடர் நடக்கணும்ன்ற விஷயங்கள் எல்லாம் ஜனாதிபதிக்கு ஆலோசனை வழங்குற ஒரு ஆளா பிரதமர் தான் காணப்பட்டார். இது சட்டத்துறை சார்ந்த அவருடைய முதலாவது அதிகாரம். அதே மாதிரி தேசிய அரசு பேரவையில அரசாங்க குழுக்கு தலைமை தாங்குற ஒரு மிக முக்கியமான ஒரு பொறுப்பை யாரு? பிரதமர் தான் வகிச்சார். அதே மாதிரி முக்கியமான மசோதாக்களை தங்களுடைய அமைச்சர்களூடாக சமர்ப்பிக்கிற, தேசிய அரசு பேரவையில சமர்ப்பிக்கிற அதிகாரத்தையும் இவர் தான் கொண்டிருந்தார். அதே மாதிரி தமது உறுப்பினர்களை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருச்சு. நான் சொன்னோமே அமைச்சர்களுடைய தலைமை தாங்கிறன்னு சொல்லி, அதே மாதிரி அமைச்சரவையை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கிறது, தண்ட கட்டுப்பாட்டுக்கு கீழே அமைச்சரவைன்ற தலைவர்ன்ற வகையில அமைச்சரவையை தண்ட கட்டுப்பாட்டுக்கு கீழே வச்சுக்கிற ஒரு அதிகாரத்தை இவர் கொண்டிருந்தார். அதே மாதிரி இந்த பாராளுமன்ற நிகழ்ச்சி நிரலை தயாரிக்கிறது தேசிய அரசு பேரவையா, பாராளுமன்றம் இல்லை, தேசிய அரசு பேரவைன்ற நிகழ்ச்சி நிரலை தயாரிக்கிறதுல யாருக்கு, நம்முடைய சபாநாயகருக்கு வந்து ஆலோசனை வழங்குற ஒரு ஆளாகவும் காணப்பட்டார். அதே மாதிரி அவசர கால சட்டங்களை நிறைவேற்று, அவசர கால சட்டங்களை நிறைவேற்றுன்றது யாருக்கு கிடைச்சிச்சுன்னா பிரதான நிறைவேற்று அதிகாரிக்கு தான் கிடைச்சு. இது இவருடைய சட்டவாக்க சட்டத்துறை சார்ந்த அதிகாரங்களா காணப்படுது. அதே மாதிரி நிறைவேற்றுத்துறை சார்ந்த அதிகாரங்கள் இவருக்கு காணப்பட்டுச்சு. அந்த நிறைவேற்றுத்துறை சார்ந்த அதிகாரங்களை நாங்க பார்த்தோமே, ஜனாதிபதி கீழே பார்த்தோமே நிறைவேற்றுத்துறை அதிகாரம் சொல்லி, அந்த அதிகாரங்கள் அனைத்துக்கும் ஆலோசனை வழங்கி அதை செயற்படுத்தணும்னு சொல்லி செல்ற அனைத்து விதமான அதிகாரங்கள் யாருக்கு காணப்படுதுன்னு சொன்னா இவருக்கு தான் காணப்படி பிரதமருக்கு. வெளிநாட்டு தூதுவர்களை நியமிக்கிறது, அவங்களை அங்கீகரிக்கிறது. அதே மாதிரி முப்படை தளபதிகளை நியமிக்கிறது, முப்படைகளுக்கான தளபதிகளை நியமிக்கிற அதிகாரம் இவருக்கு தான் காணப்பட்டுச்சு. அதே மாதிரி அரசியலை இலச்சினைய வைத்திருக்கிறது, அதை பாதுகாக்கிற அதிகாரம் எல்லாம் இவர் தான் காணப்பட்டுச்சு. அதே மாதிரி அரசு சேவை ஒழுக்காற்று சபை, அரசு சேவை ஆலோசனை சபை என்ற அதுக்கான உறுப்பினர்களை நியமிக்கிற அதிகாரங்களும் இவருக்கு தான் காணப்பட்டுச்சு. அதே மாதிரி அரச உயர் அதிகாரிகளை நியமிக்கிற அதிகாரம் இவருக்கு தான் அரச உயர் அதிகாரிகளை அதுக்குன்னு சொல்லி அரசு உயர் அதிகாரிகளை நியமிக்கிற பொறுப்பு பொதுச்சேவை ஆணைக்குழு, நீதிச்சேவை அந்த ஆணைக்குழு, ஒழுக்காற்று சபைன்னு சொல்லி காணப்படுது. அது வெறுமனே ஆலோசனை கூறுற சபையா தான் காணப்படுது. இதை நாங்க பின்னால பார்ப்போம். இருந்தாலும் இதுல முக்கியமான உறுப்பினர்களை நியமிக்க சொல்லி செல்றதே இவருடைய வேலையா தான் இருக்கு. ஏன்னு சொன்னா இவர் அமைச்சரவையினுடைய தலைவராக காணப்படுறதால. அதே மாதிரி போர் பிரகடனம், சமாதானம் போன்ற விடயங்களை மொழிகிறது, ஆலோசனை வழங்குறது, இப்படியான அதிகாரங்கள் இவருக்கு காணப்பட்டுச்சு. அதே மாதிரி அமைச்சுக்களுடைய செயலாளர்களை நியமிக்கிற பொறுப்பும் இவருக்கு தான் காணப்பட்டுச்சு. அமைச்சுக்களுக்கான செயலாளர்களை நியமிக்கிறது, அதே மாதிரி கணக்காளர் நாயகத்தை நியமிக்கிறது. இப்படி நிறைவேற்று ரீதியான அதிகாரங்கள் இவருக்கு காணப்படும். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, அதே மாதிரி மூன்றாவது விஷயம் நீதித்துறை சார்ந்த அதிகாரம். நீதித்துறை சார்ந்த அதிகாரம் அப்படின்னு சொன்னா ஜனாதிபதி கீழே பார்த்த அவ்வளவு அதிகாரத்தை நாங்கள் இதுல பார்க்கலாம். பிரதம நீதியரசர், உயர் நீதிமன்ற நீதியரசர், இவங்கெல்லாம் நியமிக்கிற பொறுப்பு யாருக்குன்னு சொன்னா இவருக்கு, பிரதமருக்கு. நியமிக்கிற பொறுப்பு, நியமனம் செய்யறது ஜனாதிபதியா இருக்கலாம். ஆனா அதுக்கான மெயின் ரைட்ஸை வச்சிருக்கிறாள், அதை கட்டளை இடுறாள் யாருன்னு சொன்னா இவரை தான் இருப்பார். அதே மாதிரி குற்றவாளிகளுக்கு மன்னிப்பு வழங்குறது, அதே மாதிரி குற்றங்களை குறைக்கிறது, இப்படியான அதிகாரங்கள் இவருக்கு காணப்பட்டுச்சு. அதே மாதிரி நீதிச்சேவை ஆணைக்குழுக்களை நியமிக்கிறது, அதில் உறுப்பினர்களை நியமிக்கிறது, ஒழுக்காற்று சபை, நீதிச்சேவை ஆலோசனை சபை இரண்டுக்கான உறுப்பினர்களை நியமிக்கிற பொறுப்புகளையும் இவர் தான் கொண்டிருந்தார். இப்படி பிரதமருடைய அதிகாரங்கள் காணப்படும். பிரதமருடைய அதிகாரங்கள் சட்ட நிறைவேற்று, நீதி, அதே மாதிரி அமைச்சரவையோடு சம்பந்தப்பட்ட பொறுப்புகளை வழங்குறது, அதனுடைய எண்ணிக்கையை தீர்மானிக்கிறது, அமைச்சுக்களை வைத்திருக்கிறது, இப்படியாப்பட்ட ஒரு அதிகார கொண்ட ஒரு நபராகத்தான் 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புல பிரதமர் காணப்பட்டார். இதுக்கு பின்னால நாங்க பார்க்க வேண்டியது என்னன்னு சொன்னா, இதுல நீங்க மிக முக்கியமா விளங்கிக்கொள்ள வேண்டியது என்றால் பிரதானமான ஒரு நிறைவேற்று அதிகாரி யாரு? பிரதமர். இவர் அந்த அவருடைய அமைச்சு தொடர்பான எப்படி அவருடைய தெரிவு முறை காணப்படுது, அதே மாதிரி அவர் எப்படி தெரிவு முறை காணப்படுது என்ற விஷயங்களை அதுல விளங்கிக்கிட்டா சரி. அதுக்கு பின்னால நீங்க விளங்கிக்கொள்ள வேண்டியது அவர் அமைச்சுக்களோடு சம்பந்தப்பட்ட துறைகளுடைய அமைச்சுக்களுக்கு பொறுப்பான அதனோடு சம்பந்தப்பட்ட முக்கிய அதிகாரங்களை கொண்டிருக்கிறார்ன்றதை விளங்கிக்கிட்டா சரி. அதுக்கு பிறகு சட்டத்துறை அதிகாரம், நீதித்துறை, நிறைவேற்றுத்துறை, இந்த மூன்று அதிகாரங்களையும் விளங்கினா சரி. அதுக்கு கீழே ஒரு பகுதி தான் இந்த இதிலேயே காணப்படுற 8வது அத்தியாயத்துல காணப்படுற இன்னொரு பகுதி தான் அமைச்சரவை என்ற ஒரு பகுதி. பிரதமரும் அமைச்சரவை, பிரதமர் அமைச்சர தலைவர் என்ற வகையில அவருக்கு இருக்கிற அதிகாரத்தை பார்த்துட்டோம். அதுக்கு பின்னாலே அமைச்சரவை என்றது ஒண்ணு காணப்படும். இந்த அமைச்சரவை எப்படி காணப்படுது, அதனோட அதிகாரங்கள் எப்படி காணப்படுதுன்றதை நாங்க இதுல பார்ப்போம். அதுல பாக்குற நேரத்துல அமைச்சரவை, இந்த அமைச்சரவைக்குன்ற ஒரு தலைவர் காணப்படுவார் என்று சொன்னா யாரு அமைச்சரவைக்குரிய தலைவர் காணப்படுவார்ன்றா நாங்க பார்த்தோம் பிரதமர். பிரதமர் தான் இந்த அமைச்சரவைக்குரிய தலைவரா காணப்படும். பிரதமர் தான் இந்த அமைச்சுக்களுக்குரிய அமைச்சரவையினுடைய தலைவரா பிரதமர் காணப்படுவார். அந்த அமைச்சுக்களை நியமிக்கிற நாங்க நேரத்திலே பார்த்துட்டோம் இந்த விஷயங்கள்ல. அமைச்சுக்களை நியமிக்கிற அனைத்து பொறுப்பும் அமைச்சர தலைவராக காணப்படுவார். அமைச்சுக்களை நியமிக்கிறதுக்காக இந்தந்த ஆளை இந்தந்த அமைச்சு பொறுப்புகளுக்கு நியமிங்கன்னு சொல்லி ஆலோசனை வழங்குற அதிகாரமும் பிரதமருக்கு தான் காணப்பட்டுச்சு. அதை ஜனாதிபதியால நியமிக்கப்படுவாங்க அமைச்சுக்கள், அமைச்சர்மார். அதே மாதிரி இந்த தெரிவு செய்யப்படுவாங்களா அமைச்சர்மார். நாங்க அமைச்சரவை பார்க்கிற நேரத்துல அமைச்சரவை என்ற தலைவரா பிரதமர் காணப்படுவார். பிரதமர் தெரிவானதுக்கு பின்னால பிரதமர் ஆலோசனையின் பேர்ல அமைச்சர்கள் தெரிவு செய்யப்படுவாங்க. அமைச்சர்கள் எப்படி தெரிவு செய்யப்படுறன்றதை பார்த்துட்டோம். அதே மாதிரி அவங்களோட சத்திய பிரமாணம், பதவி பிரமாணம் யார்கிட்ட செய்வாங்கன்னு சொன்னா அமைச்சர்கள் எல்லாரும் வந்து பிரதமருக்கு முன்னிலையில தான் சத்திய பிரமாணம் செய்வாங்க. அதுல இன்னொரு விஷயம் நாங்க பார்க்கணும். அமைச்சர் தேசிய அரசு பேரவையில உறுப்பினர் இல்லாத ஒருத்தர் என்ன செய்யணும்னு சொன்னா இந்த அமைச்சராக நியமிக்கப்படலாம். அப்படி நியமிக்கப்பட்டால் என்ன செய்யணும்னு சொன்னா தேசிய அரசு பேரவையின் உறுப்பினராக 6 மாத காலத்துக்குள்ள அவர் அவருடைய பதவியை நிரப்பிக்கொள்ளணும் இப்படின்ற ஒரு விஷயமும் காணப்படுது. அதே மாதிரி இப்படி இவருக்கு பதவி வகிக்கலா, இவரால பதவி வகிக்கலா, இவர் அப்போ பதவி வகிக்கலாம போகும்னு சொன்னா இவருடைய பதவி ஒட்டோவா யாருக்கு வந்து சேரும்னு சொன்னா பிரதமருக்கு தான் வந்து சேரும். ஒட்டோவா இவருடைய பதவி வந்து இவருக்கு பதவி வகிக்கலாட்டி இது பிரதமருக்கு வந்து சேரும். இப்படி பிரதமருக்கு வந்து சேர்ற நேரத்துல என்ன செய்யணும்னு சொன்னா பிரதமர் அந்த பதவியை தனக்கிட்ட வச்சுக்கலேலும் தனக்கிட்ட வச்சுக்கலோ மேலும் அதுக்கு பதிலாக பிரிதொருவருக்கு அந்த பதவியை கொடுக்கவும் மேலும்.
அதுக்கான ஒரு பதவியை கொடுக்கவும் மேலும். அமைச்சரவை என்ற மிக முக்கியமான இன்னொரு பொறுப்பு என்னடா, கூட்டு பொறுப்போட செயற்பட வேண்டும் என்றது மிக முக்கியமான ஒரு பொறுப்பு. இந்த அமைச்சரவை என்ன செய்யணும்னு சொன்னா கூட்டு பொறுப்போட செயற்படணும். தங்களுடைய அமைச்சுக்கள் இருக்குமே, ஒவ்வொரு அமைச்சுக்களுக்கு இடையில ஒரு கூட்டு பொறுப்பு காணப்படணும். அதே மாதிரி அமைச்சு தொடர்பாக தேசிய அரசு பேரவை வந்து கேள்வி கேட்கிற நேரத்துல நாங்க நேரத்துடைய பார்த்தோம், தேசிய அரசு பேரவை வந்து அமைச்சரவை கிட்ட கேள்வி கேட்க முடியும் சொல்லி அந்த அமைச்சு தொடர்பாக கேள்வி கேட்கிற நேரம் அதுக்கு கூட்டாக தங்களுக்குள்ள முரண் இல்லாம என்ன செய்யணும்னு சொன்னா தங்களோட கேள்விகளுக்கான பதில சொல்ற மாதிரியா காணப்படணும். இதுக்கு பாருங்க, உதாரணமா எங்கட இலங்கையில பாக்குற நேரத்துல ஏதோ ஒரு விஷயம் சம்பந்தமா, அந்த விஷயம் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, பிரதமர் ஹரிணி அமரசூரிய வந்து ஒரு வகையான விஷயத்த சொல்லியிருந்தா, அதுக்கு பின்னாலே இன்னொரு அமைச்சர் வந்து அதை திருப்பி இன்னொரு வகையில சொல்லியிருந்தார். அப்படி இல்லை, இந்த விஷயம் இப்படித்தான் சொல்லி. இப்ப இதுல பாக்குற விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க இவங்களுக்கு இடையில ஒரு கூட்டு பொறுப்பு, உங்களுக்கு ஒரு ஆலோசனை ஒண்ணும் நடக்கல அப்படின்ற ஒரு விஷயம் தான் எங்களுக்கு விளங்குது. இப்ப அவங்கள்ட்ட என்ன கூட்டு பொறுப்புன்ற ஒரு விஷயம் அங்க கூட்டா ஆலோசனைன்ற விஷயம் அங்க நடந்து இல்லை, அவங்களுக்கு ஃபுல்லா கிளியர் இல்லை, எல்லாரும் ஒரு கனெக்ஷன் இல்லை அவங்களுக்கு இடையில என்ற ஒரு விஷயம் அதுல விளங்குச்சு. இப்படி சில விஷயங்கள் நடக்குது. அதே மாதிரி தான் அடுத்து நாங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, அமைச்சரவைக்கு சொல்லி முக்கியமான சில கடமைகள், ஒரு முக்கியமான கடமைகள் காணப்பட்டுச்சு. ஏன்னு சொன்னா அமைச்சரவை கீழால தானே நீதி சேவை ஆலோசனை சபை, ஒழுக்காற்று சபை, அரசு சேவை ஆலோசனை சபை, ஒழுக்காற்று சபை, இப்படின்ற இந்த நாலு அம்சங்களும் வந்து இந்த அமைச்சரவைக்கு கீழால ஒதுக்கப்பட்டிருக்கிறபடியால் என்ன செய்யணும் சொன்னா அது தொடர்பான முக்கியமான விஷயங்களை செய்யற அதிகாரங்கள் வந்து இந்த கடமைகளா பணிகளா இந்த அமைச்சரவையினுடைய காணப்படுச்சு. அது எப்படியாப்பட்ட பணிகள்டா, இந்த அரசு சேவைகள் இருக்காங்களே அதுல காணப்படுற அரசு அலுவலகர்களை நியமிக்கிறது, அவர்களுடைய பதவி உயர்வு வழங்குறது, பதவி நீக்கிறது, ஒழுக்க கட்டுப்பாடு விஷயங்களை செய்யறது, இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யற பொறுப்பு, இந்த விஷயங்கள் எல்லாம் நியமிக்கிற பொறுப்பு உண்மையிலே காணப்பட்டது யாருக்குன்னு சொன்னா இந்த அமைச்சரவைக்கு தான் காணப்பட்டுச்சு. அதுக்கு வெறுமனே ஆலோசனை வழங்குற சபையா தான் அந்த அரசு சேவை ஆலோசனை சபையோ ஒழுக்காற்று சபையோ காணப்பட்டுச்சு. இந்த விஷயங்களை நியமிக்கிற பொறுப்பு காணப்பட்டதால, இந்த விஷயங்களை நிர்வகிக்கிற பொறுப்பு அமைச்சரவைக்கு காணப்பட்டதால, இதுல அமைச்சர் அவங்களோட நியமனம் தொடர்பாக, அவங்களோட பதவி நீக்கம் தொடர்பாக, ஒழுக்க கட்டுப்பாடு விடயங்கள் தொடர்பாக கேள்வி கேட்கறதுக்கான இந்த பொறுப்பு கூற வேண்டிய ஒரு தேவைப்பாடு உங்களுக்கு காணப்படும். யாருக்கு பொறுப்பு கூற வேண்டாம்? தேசிய அரசு பேரவைக்கு இதுல நியமனம் பதவி உயர்வு தொடர்பா பொறுப்பு கூற வேண்டிய ஒரு தேவைப்பாடு இந்த அரசியலமைப்புல காணப்படுது. நேரத்துடைய காணப்பட்டது சோல்பரி அரசியலமைப்புல காணப்பட்டது அரசு சேவை என்ற ஒரு தனியான ஒரு துறை காணப்பட்டுச்சு, அது சுயாதீனமான ஒரு துறையாக காணப்பட்டுச்சு. ஆனா இதுல அப்படி இல்லாம அமைச்சரவைக்கு கீழே பொறுப்பாக்கப்பட்டதால இது செய்யற வேலை இவங்களோட கையில உள்ளதால இவங்க தேசிய அரசு பேரவைக்கு ஆலோசனை வழங்க வேண்டிய நிலைமை காணப்பட்டுச்சு. அதே மாதிரி இதை காணப்பட்ட அரசு சேவை ஆலோசனை சபை, ஒழுக்காட்டு சபை. அதே மாதிரி நீதி சேவையிலையும் இப்படியான வேலைகளை செய்யணும். நீதி சேவை தொடர்பாக உங்க செய்யற வேலைகள், நீதி சேவை ஆலோசனை சபையினுடைய 2 பிரதான பணிகள், அதே மாதிரி நீதிச்சேவை ஒழுக்காட்டு சபையில பணிகள், நீதிச்சேவை ஆலோசனை சபை ஆலோசனை நியமனங்களை வழங்குறது, பதவி உயர்வுகளை வழங்குறது. அதே மாதிரி ஒழுக்காட்டு சபை ஒழுக்க கட்டுப்பாட்டு விஷயங்கள், அவங்களுடைய பதவி நீக்கம், இடமாற்றம் தொடர்பான விடயங்களை கவனிக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக என்ன செய்யணும்னு சொன்ன அமைச்சரவை தேசிய அரசு பேரவைக்கு பொறுப்பு கூறணும் என்ற விஷயத்தை இதுல விளங்கிக்கிட்டா சரி. அதே மாதிரி அதுல இருப்பாங்களே நீதிச்சேவை ஆலோசனை சபை, நீதிச்சேவை ஒழுக்காட்டு சபை, அரசு சேவை ஆலோசனை சபை, அரசு சேவை ஒழுக்காட்டு சபை. இந்த சபைகளுக்கான செயலாளர்களை நியமிக்கிற பொறுப்பையும் யார் செய்வாங்கன்னு சொன்னா இந்த அமைச்சர்மார் தான் செய்வாங்க. இந்த அமைச்சுக்களுக்கான இந்த ஆணைக்குழுக்களுக்கான செயலாளர்கள், 4 ஆணைக்குழுக்களுக்கான செயலாளர்கள் நியமிக்கிற பணியும் இவங்களுக்கு தான் காணப்பட்டுச்சு. அதே மாதிரி மேற்குறிப்பிடப்பட்ட அந்த விஷயங்களுக்கு மேலதிகமாக இந்த யாப்பு ரீதியா உங்களுக்கு மரபு ரீதியான பாரம்பரிய ரீதியான அதிகாரங்களும் இந்த அமைச்சரவைக்கு வழங்கப்பட்டிருந்துச்சு. பாரம்பரிய அதிகாரங்கள்னா எந்த அமைச்சரவை எடுத்துக்கிட்டாலும் இந்த அதிகாரங்கள் காணப்படும். பாரம்பரிய ரீதியான அதிகாரங்கள் சொல்லி பார்க்கிற நேரம் எந்த அமைச்சரவை எடுத்துக்கிட்டாலும் அதுக்குன்னு சொல்லி இந்த அதிகாரங்கள் காணப்படும். அந்த வகையில் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா இந்த பேரவை இருக்கு, தேசிய அரசு பேரவைக்கு தேவையான சட்ட மூலங்களை உருவாக்குற ஆட்களே பிரதானமான ஆட்கள் இவங்கதான். முதலாவது உங்களோட பாரம்பரிய அதிகாரம், எந்த அமைச்சரவை எடுத்துக்கிட்டாலும் தேசிய அரசு பேரவைக்கு தேவையான சட்ட மூலங்களை உருவாக்குறது. அதுல அது வந்து பாராளுமன்றமா இருந்தாலும் சரி, சட்டத்துறை வார நேரத்துல அந்த சட்டத்துறையில அமைச்சரவையுடைய பொறுப்பா தான் காணப்படுங்க சொன்னா அது சட்ட மூலங்களை உருவாக்குற பொறுப்பு அமைச்சரவையினுடைய பொறுப்பாகத்தான் காணப்படும். அது இப்ப என்ன செய்வாங்கன்னு சொன்னா சட்ட மூலங்களை உருவாக்குனா அது சம்பந்தப்பட்ட அமைச்சுக்களூடாக பொருளாதார விஷயங்களா, சுகாதார விடயங்களா இருக்கலாம், அதே மாதிரி போக்குவரத்து ஏனைய துறைகளோட சம்பந்தப்பட்ட விஷயம், அந்தந்த துறைக்கு யாரு பொறுப்பான அமைச்சர் அறிஞரோ அவரோடாக என்ன செய்வாங்கடா அதை பார்லிமெண்ட்ல சமர்ப்பிப்பாங்க. அப்படி சமர்ப்பித்த என்ன செய்யும், ஒரு விவாதம் ஒன்று நடக்கும். விவாதம் நடந்த என்ன செய்வாங்க, அந்த அமைச்சுக்கு அவங்களோட அந்த சட்ட மூலத்தை வந்து நியாயப்படுத்தி பேசுவாங்க, இதில் உள்ள நன்மைகளை விளங்கப்படுத்தி பேசுவாங்க, இதனால நாட்டுல எப்படியாப்பட்ட மாற்றங்களை கொண்டு வர போறோம்ன்றதை நியாயப்படுத்தி அந்த அதில் உள்ள அமைச்சர்மார் என்ன செய்வாங்கடா அமைச்சரவை அவங்கள பேசுவாங்க.
அதே மாதிரி என்ன செய்வாங்க, அதை சட்டம் மூலமாக இருக்கிறத சட்டமாக மாத்தி நியாயப்படுத்தி பேசி சட்டமாக மாத்தி என்ன செய்வாங்க, அதை நடைமுறைப்படுத்துற வேலைகளையும் யார் செய்யறதுன்னு சொல்லி பார்த்தா அமைச்சரவை தான் செய்வாங்க. ஏன்னு சொன்னா அவங்க தான் நிறைவேற்று விடயங்களுக்கு பொறுப்பான ஆட்கள்ன்றபடியால. அதே மாதிரி தேசிய அரசு பேரவைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கடமைப்பாடும் உங்களுக்கு காணப்பட்டுச்சு. அமைச்சரவை மந்திரி சபை அரசாங்க முறை எடுத்துக்கிட்டா தேசிய அரசு பேரவை என்று ஒன்று, சட்டத்துறை என்று ஒன்று. அந்த சட்டத்துறைக்கு பொறுப்பு கூற வேண்டிய ஒரு தேவைப்பாடும் இவங்களுக்கு காணப்பட்டுச்சு. இப்படி பொறுப்பு கூறல அவங்க செய்யலன்னு சொன்னா, இந்த பொறுப்பு கூறல் விடயத்துல இவங்க தப்பு விட்டுட்டாங்கன்னு சொன்னா என்ன செய்வாங்கன்னு சொன்னா, தேசிய அரசு பேரவை வந்து இவங்களுக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்து என்ன செய்வாங்கன்னா நிறைவேற்றுவாங்க. நம்பிக்கையில்லா பிரேரணை நிறைவேற்றப்பட்ட அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை நியமிக்கப்பட்டன செய்யும் அமைச்சரவை ஃபுல்லா கலை. அமைச்சரவை கலைந்தா தேசிய அதனுடைய சட்டத்துறையா இருக்கிறது அப்படியோ கலை. அதே மாதிரி தான் பொருளாதார வீழ்ச்சி ஒரு ஏற்படுதுன்னா நாட்டுல அந்த மக்களுக்கு மத்தியில வேலை இல்லை, பொருளாதார வீழ்ச்சி, பொருளாதார வீழ்ச்சி நிலையில போகுது, மக்கள் அன்றாட வாழ்க்கை செலவுகளை மேற்கொள்றது கஷ்டமா இருக்காங்கடா, அது தொடர்பான கவனம் எடுக்க வேண்டிய ஆட்கள், அது தொடர்பான பொருளாதார மீட்பு கொள்கைகளை வகுக்க வேண்டிய ஆட்கள், செயற்படுத்த வேண்டிய ஆட்கள் காணப்படுறது இந்த அமைச்சரவை தான் காணப்படும். அதே மாதிரி ஒரு பல்லின நாட்டை பொறுத்தவரையில் என்ன செய்யுச்சுன்னா மொழி, மத, கலாச்சார ரீதியான பல்வேறுபட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் காணும். இந்த பிரச்சனைகளை ஒழுங்கான முறையில் அந்தந்த மக்களை சந்திச்சு அவங்களுடைய பிரச்சனைகளை கேட்டு அவங்க எந்த விஷயத்துல புறக்கணிக்கப்பட்டிருக்காங்கன்றதை சரியான முறையில அறிஞ்சி அவங்களுக்கு தீர்வை வழங்குறது, அந்த பிரச்சனைகள் இல்லாம ஆக்குற வேலைகள், பிரச்சனைகளை தீர்க்கிற ஒரு பிரதானமான வேலையை இந்த அமைச்சரவை தான் செய்வாங்க. இப்படி பாக்குற நேரத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா, இந்த அமைச்சரவைன்றது ஒரு யாப்பு ரீதியான ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட்ட யாப்பு ரீதியான அதிகாரங்களை கொண்டிருக்கிற ஒரு சபையா தான் என்ன செய்யுதுன்னு சொன்னா இந்த 72ஆம் ஆண்டினுடைய அரசியல் அமைப்பு காணப்படுது. இந்த அமைச்சரவையினுடைய தீர்மானத்துக்கு எதிராக நீதியை நிர்வகிக்கிற எந்த விதமான நீதி நிறுவனங்களும் வந்து இந்த 1972ஆம் ஆண்டு அரசியலமைப்புல வழங்கப்படல. ஏன்னு சொன்னா தேசிய அரசு பேரவையிலிருந்து அமைச்சரவை தெரிவு செய்யப்படுறதால, தேசிய அரசு பேரவைன்றது அரசு அதிகாரத்தின் மீயுயர் கருவின்றதால அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட ஆட்களுக்கு அவங்களுக்காகவே அந்த அதிகாரங்கள் தானாகவே யாப்பிலேயே ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. மீயுர் கருவின்றதால அதிலிருந்து தெரிவு செய்யப்பட்டார்கள் அவங்களுக்கும் அந்த வகையான அதிகாரங்கள் காணப்படும். இப்படிதான் இதான் இந்த அமைச்சரவை தொடர்பான விஷயங்கள், பிரதமரும் அமைச்சரவை என்ற தொடர்பான விஷயம்.
அடுத்த விஷயம் நாங்க பார்க்க வேண்டியதுதான் மொழி, மதம் என்ற விஷயங்கள் காணப்படுது. அந்த விஷயங்களை நாங்க பார்ப்போம். அது சும்மா லேசான விஷயங்கள். அதுல மிக முக்கியமான சில விஷயங்களை மாத்திரம் நாங்க எங்களுக்கு விளங்கி வச்சிருந்தா சரி போதுமானதா இருக்கு. இப்ப நாங்க பாக்குற நேரத்துல இந்த மதம் என்ற ஒரு அத்தியாயம் உண்டு இந்த அரசியல் அமைப்புல காணப்பட்டிருக்கு. மதம்ன்ற ஒரு அத்தியாயத்தை இந்த அரசியல் அமைப்புல உருவாக்கியிருக்காங்க. இது அத்தியாயம் 2. அரசியலமைப்புன்ற மக்கள் இறைமை தத்துவம் முதலாவது இருக்கும். அத்தியாயம் 2ல உருவாக்கியிருக்காங்க மதம் என்ற ஒரு விஷயத்தை. இப்ப இந்த யாப்புல பிரதானமான ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தின ஒரு விஷயங்கள்ல ஒரு விஷயம்தான் எது? மதம்ன்ற விஷயம். மதத்துக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும். அதாவது அரசுன்றது வந்து, அரசாங்கம்ன்றது வந்து பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும், அதனை பாதுகாக்கிறது அரசினுடைய கடமை என்று சொல்லியும் இந்த யாப்பில் என்ன செய்யப்பட்டுச்சு, 2வது அத்தியாயத்துல குறிப்பிடப்பட்டுச்சு. இப்ப பாருங்க, ஒரு பல்லின நாட்டுல ஒரு தனிப்பட்ட ஒரு மதத்தை முன்னுரிமைப்படுத்த வேண்டும், அரசு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி வந்தால் அதுல பிரச்சனைகள் வருமா வராதா? பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படும். இது ஒரு பிரதானமான ஒரு காரணமாகவும் காணப்பட்டுச்சு எங்களோட நாட்டுல குழப்பம் வாரதுக்கு. தனிப்பட்ட ஒரு மதத்துக்கு முன்னுரிமை வழங்கினது. இது என்ன செஞ்சாங்கன்னா, ஏனைய அரசியல் கட்சி தலைவர்கள், ஏனைய மத தலைவர்கள், மதத்தோட சம்பந்தப்பட்ட கட்சி தலைவர்கள் வந்து இதை பிரதானமாக எதிர்த்தாங்க. இது எங்கட நாட்டுல இது ஒரு சரியான ஒரு விடயம் இல்லை. பல்லின மக்கள் வாழ்ற நாடு, பல இனங்களை கொண்ட நாட்டுல இப்படியான ஒரு தனிப்பட்ட ஒரு மதத்தை முன்னுரிமைப்படுத்தி அதற்கு அரசு முன்னுரிமைப்படுத்துறது என்று சரியான ஒரு விடயம் இல்லை. எங்கட நாட்டை நாங்க வந்து ஒரு மதச்சார்பு இல்லாத, இந்தியாவை போன்ற ஒரு மதத்துக்கு முன்னுரிமை அளிக்காத ஒரு யாப்பாக எங்களுடைய நாட்டினுடைய இந்த யாப்பை மாற்றணும்னு சொல்லி ஏனைய தலைவர்களால விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. இதுல நாங்க இந்த 72ஆம் ஆண்டு யாப்பினுடைய விமர்சனங்கள் சொல்லி பாக்குற நேரத்துல இது ஒரு பாயிண்ட்ஸா, இந்த ஒரு பாயிண்ட்ஸையும் நாங்க கொடுக்கல. அதே மாதிரி மொழி என்ற அத்தியாயத்தை பார்க்கிற நேரம், மொழி என்ற அத்தியாயம் வந்து யாப்புன்ற 3வது அத்தியாயத்துல 7வது சரத்துல குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயம் தான் என்னன்னு சொன்னா மொழி என்ற அத்தியாயம். இந்த மொழி என்ற அத்தியாயத்துல 7வது சரத்துல என்ன சொல்றாங்கடா, இந்த நாட்டினுடைய நிர்வாக ரீதியான மொழியாக சிங்கள மொழியை காணப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிர்வாக ரீதியான மொழி சிங்கள மொழி காணப்படணும். பாருங்க, பல்லின நாட்டுல சிங்கள மொழி ஒரு மொழியாக, நிர்வாக மொழியாக காணப்படணும்னு சொன்னா தமிழ் பேசுற தமிழ் மக்கள் என்ன செய்யறது?
அதுல ஒரு புறக்கணிப்பு ஒன்று நடந்துருச்சு. அப்படி இருந்தாலும் சொல்றாங்கன்னு நினைச்சுன்னா 8வது சரத்துல 1வது உபபிரிவு என்ன செய்யுதுன்னா செல்லுது, 1958ஆம் ஆண்டு 28ஆம் இலக்க விசேட ஏற்பாடுகள் பின்பற்றப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த சரத்துல தமிழ் சிங்கள மொழிக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டாலும் 1958ஆம் ஆண்டோட விசேட ஏற்பாடுகள்ன்றது என்ன செல்லுதுன்னு சொன்னா, வடகிழக்குல விசேடமாக தமிழ் மொழி பிரயோகிக்கப்படணும் நிர்வாக மொழியாக அப்படின்ற ஏற்பாடு செல்லுது. இருந்தாலும் அதுக்கு அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா 8வதுல 2வது பிரிவு செல்லுது. இப்படி 28ஆம் இலக்கத்தினுடைய அந்த 56ஆம் ஆண்டு திட்ட அரசியல் 1958ஆம் ஆண்டுடைய அந்த விசேட ஏற்பாடுகள் இந்த யாப்பினுடைய.